கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல மூன்றாவது முறையாக இஸ்ரேலினுடைய முக்கிய விமான நிலையமான பென் குரியன் விமான நிலையத்தை நோக்கி ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களை நாங்க செஞ்சிருக்கோம். இன்னைக்கு வந்து அஷ்கலோன் பிரதேசத்தை குறிவச்சு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு எதிராக அல் கசாம் பிரிகேட் மீண்டும் ஒரு ராக்கெட் தாக்குதலை. இந்த வீடியோவை பார்க்கலாம். இது இன்னைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வந்து காசாவுல பெய்ட் லாஹியா பிரதேசங்கள், தங்களுடைய நாடுதான் எங்களுக்கு முக்கியமானது, எங்களுடைய நாட்டினுடைய கொடி சுதந்திரமாக காற்றில் பறக்க வேண்டும், அதற்காக கடைசி மூச்சு வரை நாங்கள் போராடுவோம் என்று இருக்கும் ஹமாஸினுடைய சித்தாந்தத்தை இஸ்ரேலால் அழிக்க முடியும். தெற்கு லெபனான்ல இருந்து மூன்று ராக்கெட் பரேஜிகள் ஒரே தடவையில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களினுடைய நிலங்களை நோக்கி அந்த தாக்குதல் நடந்திருக்கு. ஹிஸ்புல்லாக்கள் உடனடியாக ஒரு அறிவித்தல் ஒன்று செய்யறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தாக்குதலுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. நாளுக்குரிய நம்மளுடைய வீடியோ பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். முக்கியமான விடயங்கள், முக்கியமான சம்பவங்கள், ஜியோ பொலிட்டிக்ஸ், குறிப்பாக உலக அரசியல்ல என்னென்ன நடந்து கொண்டு வருது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சிம்பிளா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு நம்ம சொல்லி கொண்டிருக்கோம். தொடர்ச்சியாக உங்களுக்கு தகவல்கள் வரணும் அப்படின்னு சொன்னா, இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணலை, சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள். ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணினீர்கள், ஃபாலோ பண்ணினீர்கள் அப்படின்னு சொன்னா தான் இது போன்ற கண்டென்ட்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி யூடியூபோ அல்லது ஃபேஸ்புக்கோ உங்களுடைய கண்களுக்கு படுற அளவுக்கு அதுவாகவே கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, இது வரைக்கும் பண்ணாதவங்க பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, காசாவில் என்ன நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத ஆரம்ப கட்ட தகவலாக நாம் இப்ப பார்க்கலாம். காசாவில் இப்ப என்னென்ன நடந்திருக்கு, யார் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களால கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களை மட்டும் நூத்தி முப்பது பேர் காசாவில் கொல்லப்பட்டிருக்காங்க. இரண்டு உடல்கள் வேறையாக மீட்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இருநூத்தி அறுபத்தி மூன்று பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மார்ச் பதினெட்டாம் தேதி, அதாவது இந்த யுத்த நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் எப்பொழுது தங்களுடைய தாக்குதல் ஆரம்பிச்சாங்களோ அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட அறுநூத்தி முப்பத்தி நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க காசாவில். அது மட்டும் இல்லாம இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து இதுவரைக்குமே வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு பேர், அதாவது அன்னளவாக ஒபிசியலாக கண்டுபிடிச்ச உடல்களின் அடிப்படையில இவ்வளவு பேருமே வந்து சஹீதாக்கப்பட்டிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு லட்சத்தி பதிமூவாயிரத்தி இருநூத்தி பதினோரு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த நம்பர்கள் அப்படிங்கிறது வந்து சாதாரணமா சும்மா நார்மலான நம்பர்லாம் இல்லைங்க. இந்த இரண்டாம் உலக மகா யுத்த கால பகுதிகளில் வந்து ஜெர்மனி ஆட்சி செஞ்ச ஹிட்லரால நிறைய வதை முகாம்கள் உருவாக்கப்பட்டு நிறைய யூதர்கள் வதைக்கப்பட்டிருந்தாங்க, சித்திரவதை செய்யப்பட்டிருந்தாங்க. அந்த வதை முகாம்கள் இப்ப வந்து காட்சிப்படுத்தப்பட்ட ஒரு காட்சி பொருளாவே ஜெர்மனியில இருக்கு. ஜெர்மனிக்கு போனவங்க அதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இத்தாலியினுடைய முசோலினி அப்படின்னு சொல்ற பாசிஸ்ட் பாசிசவாதத்தை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தின முசோலினியாலேயும் கூட இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இதுவரை காலமாக இந்த உலகத்தினுடைய மனித உரிமைகளை மீறினவங்க, ஆக கொடூரர்கள் அப்படின்னு சொல்லி இந்த உலகம் வர்ணிச்சு கொண்டு வந்திருந்துச்சு. ஆனா இப்ப இஸ்ரேல் செஞ்சு கொண்டு வர இந்த நடவடிக்கைகள் எல்லாமே வருங்கால சந்ததிகள் ஹிட்லரையும் முசோலினியையும் மறந்து இன்னைக்கு இருக்கிற நெத்தன்யாகுவும் இஸ்ரேலையும் தான் சொல்ல போறாங்க. இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய மனித உரிமைகளை மீறின ஒரு நாடு அது இஸ்ரேலாகவும் நெத்தன்யாகுமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத வருங்கால சந்ததி படிக்கிற அளவுக்கு பல சுவடுகளை இன்னைக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவுல விட்டு சென்றிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நான் மேற்குறிப்பிடப்பட்ட இந்த மக்களினுடைய இறப்புகளும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிற கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதிமூவாயிரம் மக்கள் இதுவரைக்கும் காசாவினுடைய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மருத்துவமனை கூட இல்லை, காயமடைஞ்சவங்க அவ்வளவு பேரும் அப்படிங்கிறதான் இதில் இருக்கிற முக்கியமான விடயம். அது மட்டும் இல்ல, இதே வீடியோவை பார்க்கலாம். இது இன்னைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வந்து காசாவுல பெய்ட் லாஹியா பிரதேசங்கள் தொடர் மாடி கட்டடத்துல வந்து குண்டு வீசி தாக்குற வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். தனி புகை மூட்டம் மட்டும்தான் இன்னைக்கு காசாவுல இருந்து கொண்டிருக்கு. அந்த அளவுக்கு பாரிய தாக்குதலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவினுடைய நிலப்பரப்புல தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வராங்க. காசாவுல இருந்தோ, காசாவினுடைய நிலப்பரப்புல இருந்தோ, வெஸ்ட் பேங்க்ல இருந்தோ ஹமாஸையும் பாலஸ்தீனிய போராளிகள் தங்களுடைய நாடுதான் எங்களுக்கு முக்கியமானது, எங்களுடைய நாட்டினுடைய கொடி சுதந்திரமாக காற்றில் பறக்க வேண்டும், அதற்காக கடைசி மூச்சு வரை நாங்கள் போராடுவோம் என்று இருக்கும் ஹமாஸினுடைய சித்தாந்தத்தை இஸ்ரேலால் அழிக்க முடியாது அப்படி என்பதை புரிந்து கொண்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் அங்கு இருக்கும் மக்களை அப்புறப்படுத்த வேண்டும், அப்புறப்படுத்தினாலே நாம் வெற்றிதான் அப்படிங்கிற அடிப்படையில தான் இப்ப இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்களுடைய குறிக்கோள்கள் இருந்து கொண்டிருக்கு. அதுக்காக தான் டொனால்ட் ட்ரம்ப் நேரத்தோட சொல்லியிருந்தார், காசாவில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது நடக்கவும் நடக்காது. காசாவினுடைய மக்கள் இந்த உலகத்துல வேறு எங்கேயுமே இல்லாத மன தைரியமும் மன உறுதியும் கொண்ட மக்கள், அவர்களுக்கு அவர்களுடைய சுதந்திர தேசம் வேண்டும் அப்படி என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தில் அவங்க ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. வெளியே போய் நிம்மதியாக வாழலாம், ஆஹ் ஈஜிப்டுக்கு போனா நிம்மதியாக வாழலாம், ஜோர்டானுக்கு போனா நிம்மதியாக வாழலாம், நம்மளுடைய உயிர் போகாம பாதுகாக்கலாம், நம்மளுடைய குடும்பத்தை பாதுகாக்கலாம். இருந்தாலும் எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, பாலஸ்தீனம் தான் எங்களுக்கு முக்கியமானது. எங்கள் நாங்கள் வாழ்வதாக இருந்தாலும் பாலஸ்தீனிய மண்ணில் தான், வீழ்வதாக இருந்தாலும் பாலஸ்தீனிய மண்ணில் தான் அப்படி என்று சொல்லி காசாவினுடைய மக்கள், பாலஸ்தீனத்தினுடைய மக்கள் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது தான் இப்ப அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கிற பெரிய ஒரு தலை. வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கிற மக்கள், அதுலேயுமே குறிப்பாக மேற்கு கரையின் துல்காம் பிரதேசத்தில் இருக்கிற மக்களை வந்து இன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்க எல்லாருமே வெளியிறங்கணும், அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு மேலதிகமான பல தாக்குதல்களை நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒரு அறிவித்தல் ஒன்றை வெஸ்ட் பேங்க்ல இருக்கிற மக்களுக்கு இன்றைக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, ஹிஸ்புல்லாக்கள் கடந்த தினங்களை வந்து இப்ப வந்து அவங்க யுத்த நிறுத்தத்தில் இருக்காங்க. ஆக அவங்க எந்த ஒரு தாக்குதலும் செய்யல. ஆனா இன்னைக்கு காலையில் ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று தெற்கு லெபனான்ல நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, தெற்கு லெபனான்ல இருந்து மூன்று ராக்கெட் பரேஜிகள் ஒரே தடவையில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களினுடைய நிலங்களை நோக்கி அந்த தாக்குதல் நடந்திருக்கு. இந்த தாக்குதல் நடந்த உடனே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்ன செஞ்சாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, ஹிஸ்புல்லாக்கள் இவ்வாறான தாக்குதலை தொடர்ச்சியாக எங்கள் மேல செஞ்சு கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி போட்டோம். தெற்கு லெபனான்ல இருக்கிற பல மலை பிரதேசங்களை குறிவச்சு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் பல தாக்குதல்களை செஞ்சிருந்தாங்க. தெற்கு லெபனான்ல இருக்கிற முக்கியமான நகரங்கள் மேலேயும் பல தாக்குதல்களை இன்னைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் செஞ்சிருக்காங்க. அதுல இந்த இடத்துல பலர் கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். இதுலயுமே வந்து இது தெற்கு லெபனான் பிரதேசங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் தாக்குதல் செஞ்ச காணொலிகளை நீங்க பார்க்கலாம். இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தெற்கு லெபனான்ல இருந்து இஸ்ரேலுக்குள்ள தாக்குதல் நடந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே ரைட்டா, இவங்க தாக்குதல் செஞ்சது பிறகு ஹிஸ்புல்லாக்கள் உடனடியாக ஒரு அறிவித்தல் ஒன்று செய்யறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தாக்குதலுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. நாங்க அடிக்க போறோம் அப்படின்னு சொன்னா இஸ்ரேலுக்கு நாங்க அடிச்சு போட்டு தான் நாங்க செல்லுவோம். உத்தியோகபூர்வமாக எங்களுடைய தகவலை வெளியிட்டு போட்டு தான் இஸ்ரேலுக்கு நாங்க அடிப்போம். ஆனா இந்த தாக்குதல் செஞ்சதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லாக்கள் சொல்லியிருக்காங்க. ஹிஸ்புல்லாக்கள் சொன்ன உடனே இஸ்ரேலினுடைய முக்கியமான பாதுகாப்பு துறைக்குள்ள இருந்த ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து ஹிஸ்புல்லாக்கள் செய்யல, ஹிஸ்புல்லாக்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அடிச்சதுக்கு பிறகு எல்லாம் செஞ்சதுக்கு பிறகு தான் இஸ்ரே இஸ்ரேல் வந்து இந்த தகவலை வெளியிடுறாங்க. இதுக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் எந்த எந்த சம்பந்தம் இல்லை. அப்ப இதை யாரு செஞ்சிருப்பா? ஹிஸ்புல்லாக்கள் இந்த தாக்குதலை செய்யல, லெபனான் ஆர்மிக்கும் இந்த தாக்குதலுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப இந்த தாக்குதலை யார் செஞ்சிருப்பா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கிற கேள்வியா இருக்கு இஸ்ரேல் பாலஸ்தீன் யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைய நாள்ல. அது மட்டும் இல்லாம இந்த தாக்குதல் நடந்த இடத்தை லெபனானினுடைய ஆர்மி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்குரிய போட்டோஸை இங்க பார்க்கலாம். இதுதான் வந்து லெபனான் பிரதேசத்தில இருந்து இஸ்ரேலுக்கு தாக்குதல் நடாத்தப்பட்ட இடம். இந்த இடத்தையும் இந்த தாக்குதலினுடைய யுக்திகளையும் இந்த தாக்குதலினுடைய பொறிமுறைகளையும் இந்த புகைப்படத்துல நீங்க பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கிற ஹை டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஆயுதங்களை பயன்படுத்தியோ எந்த ஒரு ராக்கெட் லான்ச்சர்களை பயன்படுத்தியோ இந்த தாக்குதல் நடத்தப்படலை. இந்த தாக்குதல் வந்து பழைய முறையில நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னால மறைஞ்சிருக்கிற இந்த டீமினுடைய பெயர் என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, லெபனான் மேல தாக்குதல் செய்யறதுக்கு இஸ்ரேலே இவ்வாறானவர்களை செட் பண்ணி வச்சு போட்டு லெபனான் மேல மீண்டும் தாக்குதல் ஆரம்பிக்கிறதுக்குரிய முக்கியமான ஒரு படித்தளத்தை இஸ்ரேலே அமைச்சு போட்டு இஸ்ரேலை இவ்வாறான கேமை காட்டலாம். ஏன்னா நமக்கு தெரியும் இஸ்ரேல் எப்படிப்பட்ட தில்லாலங்காடி வேலைகளை பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். என்ன நேருக்கு நேர் மோதிரத்தோட பின்னால குத்தி போட்டு முன்னால வந்து சிரிச்சு நிற்கிற ஒரு டீம் தான் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படி இஸ்ரேலே இந்த வேலையை பார்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஊடகவியலாளர்கள் நிறைய ஆராய்ச்சியாளர்கள் இந்த தகவல் இன்றைக்கு வெளியிட்டு இருக்கிறது முக்கியமான விடயங்கள் ஒன்றாக இன்றைக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா யமனினுடைய ஹவுத்திகளினுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சாரி முக்கியமான கருத்தொன்னு இன்னைக்கும் வெளியிட்டு இருக்கார். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல மூன்றாவது முறையாக இஸ்ரேலினுடைய முக்கிய விமான நிலையமான பென் குரியன் விமான நிலையத்தை நோக்கி ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களை நாங்க செஞ்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த தாக்குதலின் மூலமாக இஸ்ரேலினுடைய பென் குரியன் விமான நிலையத்திலிருந்து விமானங்கள்ல புறப்படுறதும் விமானங்கள் வந்து தரையிறங்குறதும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
விமானங்களுக்கு இடையிலான போக்குவரத்து சமிஞ்சைகள் சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் இடம்பெற அநியாயங்களுக்கு எதிராகவும், பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும், பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இடம்பெறுகின்ற மனித படுகொலைக்கு எதிராகவும் எங்களுடைய தாக்குதல் எப்பொழுதும் ஆக்கிரமிப்பு நாட்டை நோக்கி இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத எஹியா சார் இன்றைக்கு தெளிவா சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய யுஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமனை நோக்கியும் ட்ரோன் தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்பட்டிருக்கிற பின்னடைவை தவிர்க்கிறதுக்கு அவங்க தோத்துட்டாங்க. இதை தவிர்க்கிறதுக்கு அந்த டீமுக்கு உதவி செய்யறதுக்கு அமெரிக்காவின் அணுசக்தியால் இயங்கும் விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் கார்ல்ஸ் வின்சனை அவசரமாக அந்த பிரதேசங்களுக்கு அனுப்புறதுக்கு அமெரிக்காவினுடைய சென்டகம் உத்தரவிட்டிருக்காங்க. இவனுங்களை அனுப்பி நீ செஞ்சு அவங்களை காப்பாத்துறதுக்கு, அதாவது அடி உழாம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செய்யலாமா அப்படின்னு பாக்குறதுக்கு இந்த கப்பலையும் சேர்த்து அந்த இடத்த அனுப்புறாங்க. இவ்வளவு நாளுமே ஒரு கப்பல் தான் போதும்னு போட்டு இருந்தவங்க இன்னைக்கு ரெண்டாவது கப்பலையும் சேர்த்து அனுப்புறாங்கண்டா எந்த அளவுக்கு அடி உளுந்திருக்கும், எந்த அளவுக்கு அமெரிக்கா பின்வாங்கி இருப்பாங்க அப்படிங்கிறதை நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய கட்டாய கடமைகள் ஒன்றாக இருந்து கொண்டிருக்க. ஹவுத்திகளினுடைய வெற்றி இந்த இடத்துல நமக்கு நிலையாக உறுதியாக சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஹமாஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சித்தாந்தம், ஹமாஸ் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு ஐடியாலஜி, அந்த ஐடியாலஜி அழிக்கிறதுக்கு யாராலையுமே முடியாது அப்படிங்கிறத இந்த உலகம் இன்னைக்கு கண்டு கொண்டு. அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அல் குத்ஸ் பிரிகேட் வந்து இன்னைக்கு சோளம் அப்படிங்கிற ஒரு சோதனை சாவடி ஒன்று வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு படைகளினுடைய ஒரு செக் பாயிண்ட் ஒன்று இருந்திருக்கு. அந்த செக் பாயிண்டை குறி வச்சு சிஜில் அப்படிங்கிற வெடிபொருட்களை வெடிக்க வச்சிருக்காங்க. அந்த இடத்துல உறுதிப்படுத்தப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களினுடைய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத அல் குத்ஸ் பிரிகேட் உறுதிப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக மீண்டும் இந்த யுத்த காலம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எங்களுடைய மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கு நாங்களும் உங்களுக்கு மாறி பதிலடி வழங்குவோம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு ஹமாஸ் சொல்லிக்கொண்டே வராங்க. அது மட்டும் இல்லாம காசா பிரதேசங்கள்ல இருந்து நான் நேரத்தோட ஒரு செய்தி ஒன்று போட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னா டெல் அவிவை நோக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு எதிராக ஹமாஸ் அல் கசாம் பிரிகேட் பாரிய அளவுல தாக்குதல் ஒன்று செஞ்சு இந்த யுத்தத்துல நாங்களும் இருக்கோம், நீங்க அடிச்சா நாங்களும் மாறி அடிப்போம் அப்படிங்கிற நிலைமையில ஹமாஸ் அடிச்சு கொண்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு மீண்டும் மீண்டும் இன்னைக்கு வந்து அஷ்கலோன் பிரதேசத்தை குறி வச்சு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு எதிராக அல் கசாம் பிரிகேட் மீண்டும் ஒரு ராக்கெட் தாக்குதலை செஞ்சிருக்காங்க. இவ்வளவு நாள் கடந்ததன் பிறகும் இரண்டு யுத்த நிறுத்தங்களை தாண்டியும் இத்தனை மக்கள் படுகொலை செய்யப்பட்டதை மீறியும் காசா அழிந்து விட்டது அப்படி என்பதை மீறியும் ஹமாஸால் இன்னைக்கு வரைக்கும் ராக்கெட் தாக்குதல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு எதிராக செய்ய முடியும் அப்படி என்று சொன்னால் இதுதான் ஹமாஸினுடைய வெற்றி, இதுதான் ஹமாஸினுடைய மன உறுதி, இதுதான் ஹமாஸ் அந்த மக்கள் மேல், அவர்களுடைய சொந்த மக்கள் மேல் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று அவர்கள் வைத்திருக்கும் அவர்களினுடைய நம்பிக்கை, அவர்களினுடைய நாட்டின் மேல் அவர்கள் வைத்திருக்கும் அவர்களினுடைய அசைக்க முடியாத வீரியத்தையும் உறுதியையும் இது குறிப்பிடுதப்படி என்று சொன்னால் அது மிகையாகாது. இது ஒரு புறமாக நடந்து கொண்டிருக்க போல இவங்க எல்லாருக்குமே வந்து ஆதரவு அளிச்சு கொண்டிருக்கிற ஒரு நாடு, அதாவது பாலஸ்தீனிய போராளிகளுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு நாடு, அதே போன்ற ஹவுத்திகளுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு நாடு, ஹிஸ்புல்லாக்களுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு நாடு, மிக முக்கியமான நாடு. இவங்களுக்கு அத்தனை அரபு நாடுகளும் வாய்மூடி மௌனமாக இன்னைக்கு வரைக்கும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நேரங்களில் நிறைய இழப்புகளை மீறியும் நாங்கள் பாலஸ்தீனத்துக்காக நிப்போம் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லி கொண்டிருக்கிற நாடு ஈரான். ஈரான்ல வந்து இப்ப அணுசக்தி சம்பந்தமான செய்திகள் இப்ப ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையில இப்ப போய்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஈரான் அணுசக்தி செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் அமெரிக்காவினுடைய நோக்கமாகவும் குறிக்கோளாகவும் இருந்து கொண்டிருக்கு. இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அமெரிக்கா நீ செய்யறதை செஞ்சுக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு, எங்களுடைய அணுசக்தியும் எங்களுடைய நாட்டையும் பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும், நீ சத்தம் போடாம இரு அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க அவங்களுடைய வேலையில செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில இந்த மெப்பை நீங்க பார்த்தா வழங்கும். இது வந்து ஈரான்ல இருக்கிற நட்டான்ஸ் அப்படிங்கிற பிரதேசத்துல இருக்கிற அணுசக்தி உற்பத்தி செய்யற ஒரு இடம். அந்த இடத்துல இருந்து சரியாக கீழே பத்து கிலோமீட்டர் ஆழத்துல அஞ்சு மெக்னிடியூட் அளவுல ஒரு நில அதிர்வு ஒன்று உணரப்பட்டிருப்பதாக ஈரானினுடைய முக்கியமான ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கு. நில அதிர்வு எர்த்குயிக் கொண்டு வந்திருக்கு. இதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஈரான்ல வந்து அணு ஆயுத பரிசோதனை நிலத்துக்கு கீழே செய்யப்பட்டிருக்கி அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெளிவுபடுத்தப்படாத உண்மை ஒன்றாக இன்றைக்கு இருக்கு அப்படின்னு சொல்ல பரிசோதிக்கிறதுக்கு தான் இவ்வாறான செயற்பாடுகள் அவங்க செய்வாங்க அப்படிங்கிறதும் இதுல நம்ம இன்னைக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு விடயங்கள் ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக ஈரானினுடைய கூற்றும் ஈரானினுடைய கருத்துக்களும் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக எப்பயுமே நாங்க நிப்போம் அப்படின்னு தான் ஈரானும் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டு வராங்க அப்படிங்கிறதும் இதுல நம்ம கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இருக்குன்னு சொல்லலாம். ஓகே, இன்னைக்கு வந்து இருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் எடுத்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு தந்திக்கும். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. இன்னைக்கு நீங்க தெரிஞ்சு கொண்ட மாதிரி இவ்வாறான தகவல்களை உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்ல இருக்கிறவங்க அவங்களும் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, இந்த தகவல்கள் அவங்களுக்கும் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.